நான் இன்னைக்கு நம்புறேங்க, இன்னைக்கு இந்த சர்ச்சில் வரும்போது என்ன போராட்டத்தோட வந்தீங்களோ எனக்கு தெரியாது. இன்னைக்கு இங்க பாட தொடங்கிய போது தட்டினா நல்லா தட்டி ஒரு ஆமேன்னு சொல்லிடணும். நீங்க அவர்கள் பாட தொடங்கிய போதே கர்த்தர் யுத்தத்தை தன் கையில் எடுக்க தொடங்கிட்டார். அம்மோனியர்கள், மோவாபியர், சீயர்கள் அன்றைக்கு தோற்கடிக்கப்பட்டார்கள். உங்க வலது கையை உயர்த்தும் போது இயேசுவின் நாமத்தில் உங்களுக்காக நான் ஜெபத்தோடு இப்படி அறிக்கை செய்கிறேன். என்ன போராட்டத்தோடு இன்னைக்கு வந்தீங்களோ தெரியாது, இன்னைக்கு நீங்க பாட தொடங்கும் போதே கர்த்தர் உங்கள் சத்துருக்களை சிதறடித்து உங்கள் வாழ்க்கையில் தர வேண்டிய ஜெயத்தை உங்களுக்கு தருவார் என்று இயேசுவின் நாமத்தில் அறிவிக்கிறேன். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். கமான், சேர்ந்தொரு குரலாய் வாரும், உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். ஜீவத்தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்றே, ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும்.